இருங்க. ம்.
அப்புறம் நான் 8th ஸ்டாண்டர்ட்லாம் படிக்கும் போதெல்லாம் தண்ணி பஞ்சம் நிறையா வந்துருச்சு. அப்போ அந்த ஏரியாலலாம் தண்ணியே கிடைக்காது. ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு தான் போய் தண்ணி எடுக்கணும்.
ம்.
அப்போ நைட்டு 2 மணி 3 மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க. எழுப்பி விட்டு போய் அங்கே தண்ணி எடுத்துட்டு எப்படி எடுத்துகிட்டு வருவாங்க? அந்த காலத்தில் இந்த இங்கே வந்து கம்பு நல்லா இவ்வளோ பெரிய, அது காவட்டு மட்டைன்னு சொல்லுவாங்களாம்.
ம்.
அது ஒரு மட்டையை வச்சு இப்படி வச்சு ரெண்டு பக்கமும் கயிறு தொங்க விட்டு அந்த டின்னில் கயிறை கட்டிட்டு அப்படியே இங்கே வச்சு தூக்கிட்டு வரணும் ரெண்டு இதையும். அதை நான் செய்வேன்.
ம்.
அண்ணெல்லாம் கூட வரமாட்டாங்க. எங்கள் அண்ணெல்லாம் கூட வரமாட்டாங்க, எந்திரிச்செல்லாம் வரமாட்டாங்க. நானும் அம்மாவும் போய் அதை வச்சுக்கிட்டு அங்கேருந்து இப்போ எப்படி ஒரு 2 கிலோமீட்ரு, ஒரு 2 கிலோமீட்டர் தூக்கிட்டு வருவோம்.
ம்.
நான் ஒண்டி தூக்கிட்டு வருவேன். அம்மா என் பின்னாடியே நடந்து வருவாங்க. அம்மா வயசானவங்கல்ல, விடக்கூடாதுன்னு நான் தூக்கிட்டு வருவேன்.
ம்.
அம்மா என் பின்னாடி வருவாங்க. அப்பா தூக்குவாங்க. ஒரு ஒரு நேரம் அப்பா வருவாங்க. அண்ணெல்லாம் வந்ததெல்லாம் நான் பார்த்ததில்ல. எங்கள் அண்ணெல்லாம் சோம்பேறி, அப்படி தான் இருப்பாங்க.
ம்.
எங்கள் அண்ணனை விரட்டி பிடிக்கிறதே எங்கள் அம்மாவுடைய வேலையாக இருந்துச்சு. அப்போது ஓடி போயிடுவாங்க, படிக்க மாட்டாங்க, உருப்படியாக ஒன்றும் பண்ண மாட்டாங்க. பேகை ஒரு பக்கம் போட்டு ஏரியில் குளிக்க ஓடுறது. ஐயோ, அந்த காலம்லாம் மோசமானவங்க மக்கள்லாம், அந்த பிள்ளைங்கள்லாம். அதோட அப்புறம் அண்ணனை தேடுறதே எங்கள் அம்மாவுக்கு வேலையாக இருக்கும். நான் அதெல்லாம் கண்டுக்கிற மாட்டேன். வாங்கம்மா நம்ம போய் எதை வேணாலும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி நான் போய் செய்வேன் அந்த வேலையெல்லாம். அப்படி அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி அப்படி இப்படின்னு காப்பாற்றி 10th standard முடித்தேன். முடித்த உடனே நான் வந்து சென்ட் ஜோசப் ஸ்கூலில் படித்தேன். 10th standard, 9th, 10th, 8th வரைக்கும் டான் பாஸ்கோ ஸ்கூலு. இங்கே இவர் ஃபாதர் சொல்லிட்டாரு, நீ வேலை செஞ்சிரு, நீ வந்து வீடு கஷ்டம் இல்லை, நீங்கள் வேலை செஞ்சிருங்க, ஸ்கூலில் வா டீச்சரா அப்படின்னு. 10th standard படித்து முடித்த உடனே நான் டீச்சராக போனேன்.
ம்.
ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் போட்டுக்கிட்டு டீச்சராக போயிட்டேன்.
ம்.
போனால் <laughs>
அப்படியே ஸ்டைலா இருப்பாங்க அம்மா அப்பலாம். ஃபோட்டோஸ்லாம் வீடியோ போட்டிருப்பேன் நானு. பார்த்தவங்களுக்கு தெரியும். ட்ரெஸ் எல்லாம் அப்படியே ஸ்டைலா ஸ்கர்ட் போடுறது என்ன, டாப்ஸ் போடுறது என்ன, நல்லாருக்கும்.
<laughs> அதை போட்டுக்கிட்டே போயிடுவேன். ஸ்கர்ட் போட்டுக்கிட்டு இல்லை பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு அப்படியே போவேன். நான் வந்து ஒரு டீச்சருக்கு ஹெல்ப்பாக கூடவே இருந்து அந்த ரைம்ஸ்லாம் சொல்லி கொடுக்குறது அப்படி தான் போயிட்டு இருந்தேன். எனக்கு சம்பளம் கொடுத்தாரு ஃபாதரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம்
What is your first salary?
200 ரூபா ஒரு மாதத்துக்கு 200 ரூபா தான்.
<laughs>
அது அப்போது அது அவ்வளோ பெருசு, 2000 ரூபா போல் கணக்குக்கு.
ம். ம். ம்.
இப்போது பார்த்தா அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி 200 ரூபா சம்பளம். அப்புறம் 400 ரூபா நெக்ஸ்ட் இயர் 400 ரூபாய் ஆச்சு. ஒவ்வொரு இயருக்கும் அப்படி கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் வந்து ஒரு 2 10th standard முடிக்கையில் 17 வயசா எனக்கு, 16 வயசு.
ஆமா. 16 வயசு இருக்கும்.
அப்புறம் ஒரு வருஷம் 17 வயசில் ஒரு வருஷம் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டேன். அப்புறம் இன்னொரு வருஷமும் வேலை செஞ்சேன். இடையில ஒரு இந்த கிறுக்கு வேலை பார்த்தேன். சிஸ்டருக்கு படிக்க போகிறேன்னு போயாச்சு.
ம். ம்.
போனால் அம்மாவுக்கு ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. நாங்கள் 10 மாதம் அங்கே படிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். நல்லா தான் இருந்துச்சு அதுவும் அந்த வாழ்க்கையும்.
ம். ஆந்திராக்கு போனீங்களா? ஆந்திரால.
ஆந்திராவில் வரங்கல் டிஸ்ட்ரிக்டில் அங்கே ஒரு அன்மகொண்டான்னு ஒரு ஊர், அதுக்குள்ளே அங்கே போயிட்டு படிச்சுட்டு வீட்டுக்கு லீவுக்கு வந்தோடனே பார்த்தா அம்மா உடம்பு முடியாமல் இருக்காங்க.
ம்.
அம்மாவை பார்த்துக்கிற ஆள் இல்லை. அக்கா கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க.
ம்.
அண்ணன் ஆம்பளை பிள்ளை, பார்க்க மாட்டாங்க ஒழுங்கா, முடியாது. அதனால சரி அப்படின்ட்டு நாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு அம்மா கூட இருந்துட்டு, அம்மா விடமாட்டேன்ட்டாங்க, பார்த்துக்கிற ஆள் இல்லைன்னு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அம்மா கூட இருந்து அம்மாவை பார்த்து, அதுக்கு அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்கையில திரும்பி ஸ்கூலுக்கு போயிட்டேன்.
ம்.
ஒரு 10 மாதம் வேலையை விட்டுட்டேன். திரும்பி அதே ஸ்கூலுக்கு போய் திரும்ப அதே வேலை மறுபடியும் கொடுத்தாரு ஃபாதர், வா வந்துடு வேலை செய் அப்படின்னு. அப்போ வந்து 500 ரூபா சம்பளம்.
ம்.
500, அப்புறம் 600 ஆச்சு, 700 ஆச்சு. இப்படி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு சம்பளம் வாங்கி எனக்கு வந்து 21 வயசு ஆகும்போது அம்மா ரொம்ப முடியாம ஆயிட்டாங்க. ஏன்னா அம்மாவை பார்த்துக்கிறணும்ல, ஆள் இல்லை. அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்பாவால் எல்லா நேரமும் பார்த்துக்கிற முடியாதுல்ல. அப்பா வந்து அந்த வேலை பார்ப்பாங்க. ஈவினிங் ஆனோன்னா குடிச்சிருவாங்க. அப்போ அவங்கள யார் அம்மாவை யார் பார்க்கறது? பார்க்க முடியாது அவங்களால. அப்புறம் அவங்களுக்கும் சமைச்சு போடணும். ஆனால் இதுக்கு நடுவில் வந்து எனக்கு சமையல்னு ஒன்று இருக்குல்ல, சமையல் இப்போ பார்த்தீங்களா சமையலை தெரியாது.
<laughs>
சமைக்க என்னை கிட்டவே விட்டதில்லை. அடுப்புக்கிட்ட நான் போனதே இல்லை. விறகு அடுப்பு தான் அப்போல்லாம். வீட்டுக்குள்ளேயே வந்து இந்த இப்போ அதாவது ட்ரெடிஷ்னல் அப்படின்னு சமையல் காட்டுறாங்க பார்த்தியா, வில்லேஜ் அதே அந்த மாதிரி அடுப்பு இருக்கும்.
வில்லேஜ் ட்ரெடிஷ்னல் குக்கிங் அந்த மாரிலாம் சொல்வாங்க.
அழகாக மொழுவி அந்த மண் சாணிலாம் போட்டு மொழுகி அதுக்கு கோலம்லாம் போட்டு அப்படி தான் வச்சுருப்பாங்க அம்மா அப்போவே.
ம்.
அந்த மாதிரி அடுப்பு தான், விறகு அடுப்பு தான். வீட்டுக்குள்ளேயே தான் எரியும், ஓலை வீடு. ஆனால் அழகாக பார்த்துக்கிடுவாங்க, நெருப்புலாம் பிடிக்காத ஒன்றும் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி அடுப்புக்கிட்ட என்னை விட மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் நீ ஒன்றும் செய்ய வேணாம், நான் பார்த்துக்கிடுவேன், கிட்ட வராத வராதுன்னு விரட்டிடுவாங்க என்னை அப்படியே. அந்த மாதிரி கற்றுக்கறல நான். அம்மாவும் கற்றுக் கொடுக்கல எனக்கு, வேலையே கற்றுக் கொடுக்கல, சமையலே கற்றுக் கொடுக்கல. எது வரைக்கும் கற்றுக் கொடுக்கல தெரியுமா? கல்யாணம் ஆகி போகிற வரைக்கும் எனக்கு யாரும் எதுவும் கற்று தரல.
So sad.
ஒரு ரசம் வைக்க தெரியாது, ஒரு ஸ்டவ் பற்ற வைக்க தெரியாது.
ம்.
அதுக்கு அந்த மாதிரிலாம் நான் இருந்தேன். அப்படி எங்கள் அம்மா என்னை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து நம்ம நல்லா பார்க்கணும்ல. திடீர்னு உடம்பு முடியலன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ நம்ம அவங்க கூட இருந்து பார்க்கணுன்னு நானும் அந்த கேன்சல் பண்ணியாச்சு. சிஸ்டருக்கு போகிறத விட்டாச்சு.
ம்.
சரி அது போச்சு, நமக்கு அது இல்லை போல் அப்படின்றத முடிவு பண்ணியாச்சு. அப்புறம் அம்மாவை கூட இருந்து பார்த்துக்கிருவேன்.
என்ன ஆச்சு உங்க அம்மாக்கு?
அந்த நேரத்தில் ஒரு தடவை ஒரு நாள் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். வந்துட்டு ஸ்கூல்னா வேலைக்கு போயிட்டு வந்துட்டு, வாங்கம்மா உள்ள, வெளியே உட்காந்துருந்தாங்க.
ம்.
ஒரு வராண்டா இருக்கும்ல, அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க.
ம்.
உட்காந்து பேசிக்கிட்டு அவங்கள்ட்டையும் நானும் உட்காந்து டெய்லி என்ன கதை நடக்குதோ அதெல்லாம் வந்து அம்மாட்ட பேசிட்டு தான் அப்புறம் வேறு வேலையை ஆரம்பிப்பாங்க. எந்திரிச்சு வாங்கம்மா போகலாம் உள்ளே போகலாம் அப்படின்னா எந்திரிக்க முடியல, அப்படியே உட்காந்துருக்குறாங்க. என்னன்னு பார்த்தா கை கால் வரலன்ட்டாங்க. எனக்கு கை இப்படி போயிடுச்சு, கால் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்பாவை கூப்பிட்டு, அப்பா வெளியே உட்காந்துருப்பாங்க. அங்கே ஒரு கடை தனியாக கட்டி வச்சுருந்தோம். அவங்க பக்கெட்லாம் பண்ணுறாங்கல்ல, அந்த கடை அங்கே இருக்குது. அப்பா ஓடி போய் கூப்பிட்டு, அப்பா வாங்கப்பா தூக்குங்கப்பா, அம்மாவால் எந்திரிக்க முடியலன்னு சொல்லி அதுக்கப்புறம் அப்பா தூக்கிட்டு வந்து வீட்டில் படுக்க வச்சாங்க. படுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நடக்கவே முடியல அவங்களால. அதோட அப்புறம் அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அதுக்கு நான் ஸ்கூலில் வேலை செஞ்சேன்ல, அங்கே டீச்சர்ஸ்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஹாஸ்பிட்டல் வந்து ரெய்னி ஹாஸ்பிட்டல், வண்ணாரப்பேட்டையா தண்டையார்பேட்டை எங்கேயோ இருக்குது அந்த பக்கம். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் நாங்கள் சேர்த்துட்டோம். அம்மாவை சேர்த்துட்டு அவங்க நல்லா ஒரு வாரம் அங்கே வச்சு அட்மிட் பண்ணி பார்த்தோம். அந்த ஒரு வாரத்துலேயே எழுந்து நடக்கிற அளவுக்கு. இந்த லுங்கி தான் கட்டுவாங்கள்ல, பர்மாலேருந்து வந்தாங்கல்ல, பர்மாக்காரங்களாம் லுங்கி கட்டுவாங்க.
ம்.
லுங்கியும் மேலே ப்ளவுஸ் போட்டுட்டு தாவாணி மாதிரி போட்டுக்கிடுவாங்க அம்மா.
ம்.
அதே மாதிரி தான் எல்லாருமே போடுவாங்க. லேடிஸ்லாம் அந்த மாதிரி தான் போடுவாங்க, பர்மாலேருந்து வந்தவங்க எல்லாருமே. எங்கள் அத்தை பெரிய அத்தைலாம் வந்து ஒரு இவ்வளோ பெரிய ஜாக்கெட், பெரிய ஜாக்கெட்டு, உடம்பே மறைக்கிற மாதிரி அப்படி தான் அவங்க போடுவாங்க. லுங்கி அந்த ஜாக்கெட்டு, வேணுன்னா மேலே ஒரு துண்டை போட்டுக்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் பர்மாக்காரவங்களாம் போடுறது. பர்மாலேருந்து வந்தவங்க அவங்க பர்மாக்காரவங்களோடய பழகுன அந்த பழக்கம், அவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இவங்களும் இருப்பாங்களாம். அதோட அப்புறம் அங்கே ஹாஸ்பிட்டலில் கூட அந்த லுங்கியும் அந்த ஜாக்கெட்டும் தாவாணியும் தான் வச்சு பார்த்துக்கிட்டு நல்லா பார்த்தாங்க. அந்த டாக்டருங்கெல்லாம் நல்லா பார்த்து எழுந்து அப்படி நடக்க வச்ச பிறகு தான் அனுப்புனாங்க. அம்மா நடந்துட்டாங்க. அதுக்கப்புறமா கையும் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த லுங்கிலாம் கட்டிக்கிற அளவுக்கு, நாங்கள் தான் கட்டி விடணும், அந்தளவுக்கு கையெல்லாம் வரல. அப்புறம் சரியானாங்க. சரி சரியாயிட்டாங்க அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து ஒரு மாதம் நல்லா இருந்தாங்க வீட்டில் வந்து. ஒரு மாதத்துக்கு பிறகு பார்த்து நான் என்ன பண்ணேன், டூர் போயிருந்தோம் ஸ்கூல்லேருந்து டீச்சர்ஸ்லாம். கொடைக்கானல் கூப்பிட்டு போயிருந்தாங்க டீச்சர்ஸ் எல்லோரும். கொடைக்கானல் போனோம். அது என் பிறந்த நாள் அந்த மாதம். பிறந்த நாளுக்கு என் பர்த்டேக்கு வந்து அம்மா புடவையெல்லாம் எடுத்து வச்சு கொடுத்தாங்க. அம்மா கை கால்லாம் நல்லாயி வீட்டுக்கு வந்துட்டோம்ல, ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு டூர் போயிருந்தோம். அப்போ நான் ஸ்கூலுக்கு வேலைக்கு போயிட்டேன். அப்புறம் லீவ்லாம் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போய் அப்போ டீச்சர்ஸ் எல்லோரும் போனோம். நீ போயிட்டு வான்னு அனுப்பி விட்டாங்க அம்மா. எப்படியோ நீ போ, கண்டிப்பாக போ அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. நான் நல்லா பார்த்துக்கிருவேன், அண்ணி தான் இருக்குல்ல. அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி அண்ணி இருக்காங்க வீட்டில். ஆனால் ஏன் அவங்க பார்த்துக்கிற முடியலன்னா, அவங்களுக்கு ஒரு குழந்த இருந்துச்சு. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க அடிக்கடி. அந்த குழந்தைய பார்த்துக்கிற அம்மாவால் முடியாதனால அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. பக்கத்துலேயே தான், பக்கத்து பக்கத்து ஸ்ட்ரீட்டில் தான் வீடுங்க எல்லாருமே, சொந்தக்காரவங்க தானே எல்லாருமே. எங்கள் அண்ணன் வந்து கல்யாணம் பண்ணது அத்தை பொண்ணு, அக்காவுக்கும் அத்தை பையன், அந்த மாதிரி பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த கதை தான் எங்களுது. அப்புறம் அண்ணி அங்கே போயிட்டதுனால அம்மாவை பார்க்க முடியாது. அப்புறம் என் அண்ணியும் சொன்னாங்க, சரி நீ போயிட்டு வா நான் பார்த்துக்குருவேன் அப்படின்னு சொல்லி அண்ணி வீட்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் போயிட்டு நான் வீட்டுக்கு வரேன், மறுபடியும் முடியாமல் ஆயிட்டாங்க அம்மா. டூர் போயிட்டு வந்த அன்னைக்கு பிறந்த நாள் முடிச்சுட்டு ஒரு வாரம் கழித்து டூர் போனேன். 7ஆம் தேதி என்னோடய பிறந்த நாளா, ஜூலை 7. ஜூலை 14 நான் டூர் போயிட்டு வந்தேன். 15ஆம் தேதி வீட்டுக்கு வரேன், முடியாமல் ஆயிட்டாங்க. ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு டூர் போனது. 2 நாள் டூர் அது. வந்தால் அப்படியே படுத்து கிடக்குறாங்க. வாசலில் வந்து ஒரு மாதிரி படுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஒன்றும் நல்லா இல்லை. அதோட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டாக்டருங்களாம் ஒன்றும் முடியாது, அவ்வளோதான், அவங்களுக்கு அவங்க ரொம்ப முடியாமல் ஆயிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அம்மா இப்போல்லாம் நான் ஒரு மாதம் வரைக்கும் அழுவேன். நான் வீட்டில் உட்காந்து உட்காந்து அழுவேன். ஐயோ அம்மா இல்லாமல் நான் இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன்னு. அப்புறம் அப்படி இப்படின்னு எல்லாம் எனக்கு ஆறுதல் சொல்வாங்க. வந்து பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க வந்து சொல்லி என்னை பார்த்துக்கிருவாங்க. அந்த பொண்ணு பக்கத்து வீட்டில் ஒரு அவங்களோட பொண்ணுலாம் என்னை நல்லா பார்த்துக்கணும். தங்கச்சி மாதிரி நானும் அக்கா தங்கச்சிங்க மாதிரி இருப்போம். எல்லாருமே சுற்றி அக்கம் பக்கம்லாம் அக்கா தங்கச்சிங்க தான், கொஞ்சம் கூட மாறாது. அவ்வளோ பாசமாக இருப்பாங்க, எல்லாருமே பார்த்துக்குருவாங்க என்னைய. சரி அதெல்லாம் கவலைப்படாத, அப்பா அம்மா நல்லா இருப்பாங்க, நல்லா உனக்காக வேண்டிக்கிருவாங்க அப்படின்லாம் ஆறுதல் சொல்லி கிள்ளி அப்பப்போ அந்த கல்லறையில் போய் போய் உட்காந்து அழுதுட்டு வந்துடுவேன். எப்படின்னா என்னை கூப்பிட்டு போக சொல்லுவேன், எனக்கு போகணும், நான் அங்கே போயே ஆகணும்னு. அப்புறம் ஸ்கூலுக்கு வேலைக்கு போன பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறி மறந்து அப்புறம் ஒரு 6 மாதம் அம்மா இறந்து 6 மாதத்துலேயே 6 மந்த்ஸ்லேயே எனக்கு கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டாங்க. எப்படின்னா அப்பாவுக்கு பயம் வந்துருச்சு, இந்த பொண்ணை எப்படி என்னைய விட்டுட்டு அண்ணி கண்டிப்பாக அதுக்கப்புறம் வீட்டில் இல்லை, இப்படியே தான் போயிடுவாங்க. அவங்க அம்மா வீடு பக்கத்தில் இல்லை, தூக்கிட்டு குழந்தைய தூக்கிட்டு அங்கே போயிடுவாங்க.
ம்.
அண்ணனும் அங்கே போயிடுவான், அப்படியே போயிடுவாங்க. அப்புறம் ஒய்ஃப் இருக்கிற இடத்துல ஹஸ்பண்ட் இருப்பாங்க, அப்படி விட்டுட்டு போயிடுவாங்க எல்லோரும்.
ம்.
சரி அப்பா பார்த்தாங்க, அப்பா கூடயே நான் உட்காந்துட்ருப்பேன். அவங்க வர வரைக்கும் உட்காந்துருப்பேன். லேட்டாகும், இருட்டு, கரண்ட் இருக்காதுல்ல, நானே ஒரு பயந்தாங்கொல்லி. அப்புறம் அப்பா வந்து தண்ணி சாப்பிட போவாங்க ரோட்டுக்கு, மெயின் ரோட்டில் போயிட்டு சாப்பிட்டு வர வரைக்கும் நான் உட்காந்துட்ருப்பேன்.
ம்.
அப்போ வந்து அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்பாவுக்கு, இதெல்லாம் பண்ணணுமே.
ம்.
இப்படி பண்ணி பண்ணி ஐயோ பிள்ளைய என்னை இந்த பொண்ணை வந்து ஒண்டியாக விட்டு போகிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு அப்பாவுக்கு ஒரு வருத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. அம்மா இல்லைன்னொன்னே. அம்மா இருந்தால் அம்மாக்கிட்ட எல்லா பொறுப்பையும் விட்டுருவாங்க. அப்பா கண்டுக்கிறவே மாட்டாங்க. அப்பா ஏனோ தானோன்னு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா அப்புறம் பேசிட்டாங்க, யாருக்கு கல்யாணம் பண்ணுறது, யார் மாப்பிள்ளை வந்த மாப்பிள்ளையெல்லாம் விட்டாச்சு. அப்பப்போ மாப்பிள்ளை வருவாங்க பார்ப்பாங்க, விட்டாங்க எல்லாத்தையும் வேண்டாம். நகை போட முடியாதுல்ல, எப்படியாவது ஒரு 5 சவரனாவது அப்போ போடணும் அந்த காலத்துக்கு, அதுவும் கவர்மெண்ட் மாப்பிள்ளைனா போடணும்.
ம்.
இப்படி ஒரு ஒருத்தரையாக பார்த்து பார்த்துட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, சரி நானாக சொன்னேன், பரவாயில்லப்பா அத்தை பையனையே கல்யாணம் பண்ணிக்கிறலாம். அத்தை பையன் வந்து வேணான்னு சொல்லியிருந்தாங்க அம்மா. எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல அந்த பையன். இப்போ நாங்கள் கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை வந்து பிடிக்கலன்னாங்க அம்மா. அம்மாவுக்கு பிடிக்கலன்னா விட்டுட்டோம். அம்மா இறந்தோடனே திரும்ப ஆரம்பிச்சாச்சு. அதே மாப்பிள்ளை தான் தலையில் எழுதி இருக்குதுன்னா என்ன பண்ண முடியும். அப்புறம் அப்பா கிட்ட சொல்லி சரி பரவாயில்லப்பா அப்படின்னு சொன்னேன் நான். மாமா வந்து கேட்டாங்களே, எங்கள் மாமனார் அப்பா கிட்ட வந்து அன்னைக்கு ஒரு நாள் கேட்குறாங்க.
ம்.
அப்போ நானும் சரின்னு சொல்லிட்டேன். நீங்கள் ஏன்ப்பா கஷ்டப்படுறீங்க, வேறு மாப்பிள்ளை தேடினா நிறைய செலவு பண்ணணும், இப்போ அத்தை புள்ள அப்படின்னும் போது அதுக்கு தேவை இல்லைல்ல, செலவுலாம் நமக்கு வராது இருக்காது, இருக்கிறத வச்சு கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்றதுனால சரின்னு சொல்லிட்டேன் நானும். நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த ஏன்னா அவர் நல்லா இல்லை, எங்கள் அத்தை பையன் வந்து அவ்வளோ மோசமான, அவர் கொஞ்சம் மோசமான ஆள், நல்ல மனுஷன் இல்லை, நீ வேணாம் வேற சும்மா எங்கெங்கேயோ அவர் இஷ்டத்துக்கு சுற்றுவாராம்.
ம். <laughs> ம்.
எதையுமே வீட்டில் அப்பா அம்மாவுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிற மாட்டார் போல். அதனால் அது எனக்கு தெரியாது அவ்வளோவா. கடைசி எனக்கு ஒரு சில விஷயம் தெரிய வந்துச்சு. அவர் செஞ்ச தப்பெல்லாம் தெரியும்.
ம்.
தெரிஞ்சு நான் சரின்னு சொல்லிட்டேனா, அது நான் என்னுடைய தைரியம் கொஞ்சம் இருந்துச்சு.
ம்.
பரவாயில்ல, அவரை நம்ம மாற்றிக்கிறலாம். ஏன்னா நம்ம வீட்டு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளும் இருக்கணும்ல. நம்ம ஒன்றும் பெரிய பணக்காரவங்க இல்லை. அதனால் நம்ம அத்தை மாமா வீட்டிலனா ஒரு உரிமையோடு எதையும் கேட்கலாம். எதனா தப்பு நடந்தால் கூட மற்றவங்ககிட்ட போய் அதை பேச முடியாதுல்ல. அதனால சரிப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க, நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன், பரவாயில்ல, அவர் எப்படி இருந்தாலும் சரி அவரை நான் மாற்றிக்கிறேன், உங்களுக்கு ஏன் அந்த கஷ்டம் அப்படின்னு அப்பாவுக்கு கஷ்டம் கொடுக்காம அவரை கல்யாணம் பண்ணியாச்சு. அதோட விட்டுருவோமா?
ம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
ஓகே.
ம், பாய்.
பாய். <laughs>
<laughs>